யூபிஐ பரிவர்த்தனை வரம்பு ரூபாய் பத்து லட்சமாக உயர்வுங்க. செப்டம்பர் பதினஞ்சு முதல் யூபிஐ பண பரிவர்த்தனை வரம்பு தற்போதைய ரெண்டு லட்சத்திலிருந்து ரூபாய் பத்து லட்சமாக உயர்த்தப்படுகிறது. இது இது நாள் வரைக்கும் நம்ம வந்து ரெண்டு லட்ச ரூபாய் வரைக்கும் மேக்ஸிமம் நம்மளால் அனுப்ப முடிஞ்சது. இதை கொஞ்சம் கொஞ்சம் எக்ஸ்பேண்ட் பண்ணியிருக்காங்க. அதாவது ரூபாய் பத்து லட்ச ரூபாய் வரைக்கும் நம்ம டிரான்சாக்ஷன் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி கொண்டு வந்திருக்கிறாங்க. காப்பீடு, கடன்கள், முதலீடுகள் போன்றவற்றுக்கு ஒரே நாளில் யூபிஐ மூலம் ரூபாய் பத்து லட்சம் வரை பணம் செலுத்த முடியுங்க. இது இதன்படி பத்து லட்சம் வரைக்கும் பணம் செலுத்த முடியுங்க. தனிநபர் யூபிஐ பண பரிவர்த்தனைக்கான வரம்பு ஒரு நாளைக்கு ஒரு லட்சமாக மாற்றமின்றி தொடர்கிறது. இப்போ இருக்கிற நிலுவையில் இருக்கிற அதே மாதிரி ஒரு லட்சம் தனிவர் தனி நபர் யூபிஐ பண பரி பரிவர்த்தனை மட்டும் ஒரு லட்சமாக தொடரும், ஒரு லட்சம் தொடர்ந்து ஒரு லட்சமாக இருக்குங்க. யூபிஐ பண்ணுறவங்களுக்கு பத்து லட்சம் வரைக்கும் கொஞ்சம் இது பண்ணிக்கலாம். நன்றி, வணக்கம்.